அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நிறைய மகான்கள் பற்றிலாம் பேசியிருக்கீங்க. இறைநிலை எப்படி அடைஞ்சிருக்காங்க, எப்படி போனாங்க, நிறைய விஷயம் நமக்கு நீங்கள் நிறைய உதாரணத்தோட சொல்லியிருக்கீங்க. பொதுவாக சித்தன், சித்தம் பெற்றவர் அப்படின்னு எப்படி ஒருத்தர் அடையாளம் கண் நம்ம கண்டுபிடிக்கிறது? அப்படி சித்தம் பெற்றவர் மகானானவர்கள் எப்படி இருப்பாங்க? ஆரவாரத்தோடு இருப்பாங்களா இல்லை அமைதியாக இருப்பாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
சித்தம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? சித்தம் இல்லாதவன் உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாது. புழு பூச்சி கூட சித்தம் இருக்குது. சித்தம் இல்லைன்னா ஒரு செயலும் செய்ய முடியாது. அப்போ சித்தம்னா என்ன அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். இந்த அறிவு சிற்றறிவு பேரறிவு ரெண்டு அறிவு இருக்குது. மனசோடு இருக்குது ஒரு சித்தம். சித்தம் புத்தி அகங்காரம் மனம் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு அறிவு. அந்த மனசோடு இருக்கிற அறிவு வந்து சிற்றின்பத்தையே நாடும். ஆனால் ஆன்மாவோட ஒரு அறிவு இருக்குது, அது பேரறிவு. அந்த பேரறிவாகப்பட்டது இறைவனையே நாடும். அப்போது அந்த இறைவனையே நாடின பேரறிவில் வாழ்ந்தவன் தான் சித்தர்கள். ஆனால் சாதாரண மனுஷனுக்கு சித்தம் இருக்குது, மனம் கூட இருக்கிற சித்தம் இருக்குது, ஆன்மா கூட இருக்கிற சித்தம் இல்லை. ஏன்னா ஆன்மாவை இவனால் அறிய முடியாது. ஆசையில் வாழுற மனிதனால் ஆன்மாவை அறிய முடியாது. ஆசையை எவன் ஒருத்தன் அழிக்கிறானோ அவனுக்கு தான் ஆன்மாவை அறிய முடியும். இது பட்டினத்தை இவர் ரம ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு அழகான ஒரு கதை சொல்லுவார். முதல்ல வந்து நீ சென்னையை சுற்றி பார்க்கணுன்னு வந்துட்ட, சுற்றி பார்க்கணுன்னு வரும்போது நீ முதல்ல உன் லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ரூமை எடு. அது ரூமில் லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் போய் சுற்றி வைப்பார். பார்த்துட்டு வந்தீங்கன்னா ராத்திரியில் தங்கறதுக்கு உனக்கு ரூம் கிடைக்கும். ஆனால் லக்கேஜ் எல்லாம் மாட்டிக்கின்னு நீ சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா ராத்திரி தங்கறதுக்கு உனக்கு இடம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி முதல்ல மனிதனாகப்பட்டவன் கடவுளை அறிஞ்சிடு. கடவுளை அறிஞ்சிட்ட பிறகு இந்த உலகத்து விஷயத்தில் நீ ஈடுபட்டீங்கன்னா கூட இந்த உலகம் உன்னை பிடிக்காது. அப்படிப்பட்ட வழியை நீ தேர்ந்தெடுத்து அதில் பயணம் பண்ணணுவர். அந்த மாதிரி சித்தம்ன்றது ரெண்டு சித்தம் இருக்குது. ஆன்மாவோட ஒரு சித்தம் இருக்குது, அது பேரறிவுன்னு அர்த்தம். மனசோட ஒரு சித்தம் இருக்குது, அது சிற்றறிவுன்னு அர்த்தம். சிற்றின்பம் பேரின்பம் ரெண்டு இன்பங்கள் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே ரெண்டு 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 ரெண்டாகவே இருக்குது. அப்போ நீ எந்த சித்தத்தை கேட்குற?
நான் கேட்குறது சித்தம், சித்தர்கள் அவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? ஆரவாரத்தோடு இருப்பாங்களா?
அதுதான் சித்தர்கள் என்றவன் எந்த வித ஆரவாரமும் எந்த ஒரு மனிதனோடும் உறவாட மாட்டான்.
அவங்கள எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? எப்படி
நீ ஏன் அடையாளம் அவனை எங்கேருந்து கண்டுபிடிக்கிறது? அவன் அறிவோட வாழறணும்னு வச்சு அவனை எங்கே நீ கண்டுபிடிக்கிறது? மனசோட வாழறணும்னா தான் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். மனமற்று வாழறோன்னா மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மனிதனை அவன் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அவனுடைய உடலோ வள்ளலாறு அஞ்சரை அடி மனுஷன், அவரை ஒரு போட்டோ எடுக்க முடியாது. போட்டோ எடுத்தால் போட்டோ விழாது. காரணம் என்ன? ஒளியும் ஒளியும் சேர்ந்தால் போ போட்டோ விழாது. ஒளியும் இருட்டும் சேர்ந்தால் தான் போட்டோ விழும். அப்போ அவர் உடலே ஒளியாக மாறி போச்சு, அதனால் அவரை போட்டோ எடுக்க முடியல. அந்த மாதிரி சித்தர்கள் வந்து ஒளியோடவும் வாழ்ந்தவங்க, இறைவனோடவும் வாழ்ந்தவங்க. அவங்கள வந்து சராசரி மனிதனால் அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி மனிதன் அடையாளம் கண்டுபிடினா மனிதனை தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர மகான்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். மகான்கள் என்றவன், ஞானிகள் என்றவன் உலகத்தோட உறவாடி உலக மக்களுக்கு எவ்வளோ நன்மையை சொல்ல முடியும், செய்ய முடியுமோ செய்வான். ஆனால் சித்தர்கள் வந்து மனிதனோட உறவாடுறது கிடையாது. அவங்க மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தாங்க, இறைவனோட வாழ்ந்தாங்க. அவங்கள வந்து அறிய முடியாது. நிறைய பேர் கற்பனையில் சொல்கிறாங்க, நான் அந்த சித்தரை பார்த்தேன், இந்த சித்தரை பார்த்தேன், எந்த சித்தரையும் எவனாலையும் பார்க்க முடியாது, சும்மானா போய் ஒன்றா சொல்லின்னு. சித்தர்களை வந்து இந்த மனிதன் சட்டை பண்ணுறதே கிடையாது. இந்த மனிதனுடைய சாவகாசமே அவன் வச்சுக்கிறது கிடையாது. அதனால் சித்தர்களை அறிய முடியாது. மகான்களே வந்து எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் இருந்தால்தான் மகான்கள். எல்லா வேஷமும் கட்டியும் தெருக்கூத்து ஆடுற மாதிரி ஆடுறோம் மகான் கிடையாது. அவன் ஒன்றும் அறியலை, உலக விஷயத்தில் ஈடுபட்டுனுக்கிறான், உலக விஷயத்தோட ஒட்டு வாழறான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கடவுளை எவன் ஒருத்தன் அறியிறானோ அவனுக்கு எந்த வேஷமும் கட்ட மனம் வராது, எந்த வேஷமும் கட்ட முடியாது. அவன் இருக்கிற மாதிரி தான் இருப்பானே தவிர அதில் எந்த தோற்றத்தை மாற்றவே முடியாது அவனால். ஆனால் கடவுளை அறியாதவன் வந்து பல தோற்றங்களை மாற்றிக்கலாம். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், இவன் இன்னும் கடவுளை அறியலை, அறியாதாலே இந்த வேஷமெல்லாம் கட்டுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் சில அடையாளங்கள்மா.
இப்போ நிறைய சித்தர்கள் நம்ம வழிகாட்டுறதுக்காக நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க, பல சித்தர்கள் மருத்துவமும் எழுதியிருக்காங்க. ஐயா, இப்போ இப்படி இருக்க சித்தாடல் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அது நிறைய சித்தர்கள் நல் ந பிரச்சனை இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு அவர் சில மந்திரங்கள் சொல்லாலே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியும் வராங்க. அப்படிப்பட்ட மகான்கள் பற்றி தான் சொல்லுங்க ஐயா.
சித்தர்கள் இருந்தால்தானே நடக்கும். இப்போ அப்படி தான் நடந்துங்குது. நிறைய பேர் என்கிட்ட வாங்க, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், உங்கள் உடம்பு நோயெல்லாம்.
சித்தாடல்.
எவனாலையும் எவன் நோயும் தீர்க்க முடியாது. தீர்க்க ஆரம்பிச்சுட்டான்னா ஊரில் ஆஸ்பத்திரிலாம் தேவை கிடையாது, டாக்டரே தேவை கிடையாது, இவனே டாக்டரை மாறிடலாம். இதெல்லாம் வந்து சும்மா நான் நம்புறது இல்லைம்மா. அதெல்லாம் நானும் யாருக்கும் அதெல்லாம் பண்ணதும் கிடையாது, பண்ண போகிறதும் கிடையாது.
என்னை நம்பி வந்தால் சில அறிவுரைகள் சொல்லுவேனே தவிர நான் மந்திரம் பண்ணுறேன் தந்திரம் பண்ணுறேன் என்கிட்ட வா நீ இப்படி ஆகிடுவ அப்படி ஆகிடுவேன்னு நான் சொல்கிறதும் கிடையாது. இன்றைக்கி நிறைய இடத்துல அப்படி தான் சொல்லி ஜனங்க ஏமாந்துக்கின்னு இருக்குது. அது அவங்கவுங்க விருப்பம், நம்ம அதை சொல்ல முடியாது, தடுக்க முடியாது. ஏன்னா அவங்க விருப்பப்பட்டு போகிறாங்க. அதனால் அதெல்லாம் எவன் மந்திரமும் ஒன்றும் சொல்ல, நீ மந்திரம் ஒன்று இருக்குதுன்னு நினச்சிட்டீன்னா இருக்கும், அது இல்லை கடவுள் இருக்குதுன்னு நினச்சிட்டீன்னா கடவுள் இருக்கும். நீ எதை நம்புறிய, பேய் இருக்குதுன்னா பேய் இருக்கும், பேய் இல்லை நான் தான் பேயின்ட்டீன்னா பேயே இருக்காது. அது மாதிரி உன்னுடைய நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் காரணமே தவிர நிஜம் எதுவும் கிடையாது. நிஜம்ன்றது நீயும் கடவுளும் தான்.
ஓ, பயம்தான் எல்லாமே காரணம். அது மாதிரி காரணம்
மனசா கா எல்லாத்துக்குமே மனம்தான் காரணம். ஏன் ஒருத்தங்கிட்ட போயிட்டு நீ மந்திரத்துக்கு ஆசைப்படுற, என்ன காரணம்?
இல்லையா? நான் என்னோட கேள்வி என்னக்கா, அப்போ
இல்லைம்மா, நீ இப்போ உழைக்கிற, நீ வாழற, நீ உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துன்னு போவாத. அடுத்தவங்ககிட்ட போய் மந்திரத்துக்கும் தந்திரத்துக்கும் தாயத்துக்கும் ஏன் நிற்கிற? காரணம் என்ன? உன்னுடைய ஆசை.
ஆசை.
இதை விட நான் இப்படி ஆயிடலாம், நான் அப்படி ஆயிடலாம், அவர்கிட்ட போனேன் இப்படி ஆயிடுவேன்னா அவன் பார்த்தான், சரி நல்ல கே ஏமாளி வந்திருக்கிறான் அப்படின்னு ஏமாத்துறான். இது அவன் மேலே தப்பு கிடையாது, நீங்கள் நீங்கள் செய்கிற தவறு தான் இதெல்லாம். ஏன்னா அவன் வீடு தேடி வரல, நீ தானே அவனை தேடி போகிற, அப்போ நீ தானே ஏமாந்துட்டு வர. அதனால் நீ இதெல்லாம் நம்பக்கூடாது. நீ அப்போ இந்த மேலெல்லாம் நீ நம்புறன்னா உனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். கடவுளை நம்புறவனுக்கு வேறு உலகத்தில் எதுவுமே இல்லைன்ற நம்பிக்கை வரணும். நான் நிஜம், கடவுள் நிஜம், கடவுள் என்னை காப்பாற்றுவார். பிறந்ததுலேருந்து மந்திரமாக காப்பாற்றுச்சு என்ன, பிறந்ததுலேருந்து அடுத்தவனா என்னை காப்பாற்றினா, பிறந்ததுலேருந்து கடவுள் தானே காப்பாற்றுகிறார். அப்போ கா நான் சாகிற வரைக்கும் கடவுள் காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குது. நீ துன்பப்படுற, உன் வாழ்க்கையில் துன்பப்படுற, இந்த துன்பம் ஏன் வந்தது? நான் நல்லா உழைக்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், ஆனால் எதுக்கு எனக்கு இந்த துன்பம் வரணும்? இதுக்கு என்ன காரணம்? உட்காந்து கண்ணை மூடிக்கின்னு யோசி. யோசித்தீன்னா அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த விடையை சீர் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ அதை விட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் ஏமாந்து உட்காந்துக்கின்னு இருந்தீங்கன்னா அவன் பணம் பறிக்க தான் செய்வான். அதனால தான் சொல்கிறான், பாவி பணம் பறிக்க வருவான், அவனுக்கு ஏழு நரகு காசியில் காத்திருக்குதுன்ற ரகசியம். அதனால் இந்த தெய்வ வழிபாட்டை சொல்லி காசு பறிக்கிறதோ மந்திரம் பண்ணுறதோ தந்திரம் பண்ணுறேன்னு ஏமாத்துறதோ பண்ணால் காசியில் ஏழு நரகம் உனக்கு காத்துங்குதுறான்ற ரகசியம். அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது காசுக்கோசம். இப்போ இங்கே கூட காசு கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம், ரெண்டு கோடி ரூபாய்க்கு பில்டிங் கட்டிங்கிறோம். இது யாருக்காக கட்டுறோம்? எனக்காகவா, இல்லை என் மனைவிக்காகவா, இல்லை என் பிள்ளைங்களுக்காகவா? கிடையாது. பொது இந்த உலக மக்கள் உபயோகப்படுத்திக்கணும். நம்ம மறைஞ்சிடலாம், நம்ம கொடுத்தவங்க உழைப்பும் மறையக்கூடாது, நான் செய்த நானும் மறை என்னுடைய உழைப்பும் மறையக்கூடாது அப்படின்றதுக்காக செய்துன்னுக்குறோம். அந்த மாதிரியான செயல்களை செய்யணுமே தவிர ஏமாற்றக்கூடாது. தெய்வீகத்தை வச்சு ஏமாத்தினா நமக்கு நரகம் நிச்சயம். சொல்லு.
இன்னொரு கேள்வி ஐயா. இது கேள்வின்னு சொல்ல சொல்கிறத விட எனக்கு ஒரு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். இப்போது பட்டினத்தாரோட சீடர் தான் பத்திரகிரி.
பட்டினத்தார?
சீ சீடர் சிஷ்யர் பத்திரகிரியர்.
ஆ ஆமாம்.
அவருக்கு பட்டினத்தாரை விட முதல்ல அவருக்கு தான் சிவன் அருள் கிடைச்சி இறை இறையடி சேர்ந்தார்.
ஆ ஆ
குருக்கு மிஞ்சின சிஷ்யன் குருவுக்கு முன்னே அவர் வந்து இறைய இறைவனை நாடி போனார்.
ஆ
இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா ஐயா?
ஆ சீராளன் கதை தெரியுமா உனக்கு?
இல்லையா?
சீராளன் ஒரு கதை இருக்குது. அந்த சீராளனுடைய தந்தை என்ன பண்ணுவார்னா, சாப்பாடு செய்தார்னா யாராவது ஒரு சிவனடியாருக்கு போட்டுட்டு தான் அன்னைக்கு அவர் சாப்பிடுவார். இது ப அவங்க பழக்கமாக வச்சுன்னு வர்றார். ஒரு நாள் சொல்கிறாரு, ஒரு சிவனடியார்கிட்ட போய் சொல்கிறாரு, ஐயா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடணும் நீங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் நீங்கள் சாப்பிடணுன்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் உன் வீட்டில் சாப்பிட்ணுன்னா என்னப்பா, நான் உன் வீட்டில் சாப்பிட்ணுன்னா எனக்கு உன்னுடைய பிள்ளையினுடைய கறி வேணும் அப்படின்ட்டு. அப்போ இவர் மறந்து போடுறாரு, என்னடா இது பிள்ளையினுடைய கறி கேட்குறாரு சிவபக்தன், இது எப்படி பாவமாக இருக்குது, அதே நேரத்தில் அவர் சிவபக்தன் சாப்பிடுவாரா, ஆனால் சாப்பிடாதவர் எப்படி இதை கேட்டார் அப்படின்னு குழப்பம் வந்துட்டு அவர் சொல்கிறாரு, சரி பரவாயில்ல நான் செய்து வைக்கிறேன் வாங்கன்ட்டு மனைவியை தலையை பிடிக்க சொல்கிறார். கணவன் கழுத்தை அறுக்கிறார். இது செய்வீங்களா நீங்கள்? ஆ? அதனால் இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். ஆனால் அவங்க செய்தாங்க. கழுத்தை அறுத்து கறி சமைச்சிட்டாங்க. சாப்பிட போகும்போது பிள்ளைய கூப்பிடுன்றார். யார்? சிவபக்தன். அப்போ அந்த சாதம் போட்டவர் சொல்கிறாரு, என்ன பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறான் இந்த ஆள், இந்த ஆள் தான் புள்ள கறி வேணும்னு சமைச்சு வையின்னு சொன்னான், திருப்பி பிள்ளைய கூப்பிடுன்றான்னு, புள்ள எங்கேருந்து வருவான், அவன் தான் செத்து போயிட்டானே அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை ஐயா புள்ள கறி தான் சமைச்சு வச்சுக்கிறேன், அவன் எப்படி வரும், நீ கூப்பிடு வாசலில் போய் கூப்பிட்டாக்கா சீராளம் வரான். அப்போது அந்த தந்தையினுடைய பக்தியை மதிக்கிறதுக்காக, அவன் நம்பிக்கையை தெரிய உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக கடவுளே அவதாரம் எடுத்து இந்த மாதிரியான வேலை செய்கிறார். அதே மாதிரி பட்டினத்தாரனுடைய சீடன் பத்ரகிரி வந்து குரு பக்தியும் தி சிவபக்தியும் நிறைஞ்சவர். அந்த குருவுக்கு வந்து அந்த சீடனுடைய பக்தி உணர்த்தணுன்றதுக்காக அந்த குருவும் உலகத்துக்கு வெளிப்படணும். ஏன்னா பட்டினத்தார் சாதாரணமான மகான் கிடையாது, மற்ற மகான்மால் கிடையாது. அவர் எல்லாத்தையும் தொடர்ந்து கோடிக்கணக்கில் வச்சிருந்த ஒரு அரசனை விட பெரிய பணக்காரன் அவர் வந்து துறவியானார். அப்படிப்பட்ட துறவி இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றதுனால என்ன பண்ணார்னா, பத்ரகிரிக்கு திருவிடை மருதூரில் மோட்சம் கொடுத்தார்.
மோட்சம் கொடுத்தோடனே அப்போ சொல்கிறாரு பட்டினத்தார், என்னுடைய சீடனுக்கே மோட்சம் கிடைச்சது, எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னும் போது கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளின்றதை அங்கே காட்டுறான். இந்த கோவிலுக்கு போ உனக்கு மோட்சம் கிடைக்குன்னு சொல்லியிருக்கலாம் கடவுள், ஆனால் சொல்லலை. இந்த கரும்புனுடைய முனை உனக்கு எங்கே தெத்திக்குதோ அங்கே மோட்சம்ன்ட்டார். அதனால் அவர் எல்லா ஊருக்கும் போக வேண்டியதாக போச்சு. எல்லா ஊருக்கும் அவர் போகிறதுனால அவர் புகழ் உலகம் ஃபுல்லாக பரவி போச்சு. அப்போது ஒரு பக்தனுடைய புகழ் பரவணும், பக்தனுடைய செயல் உலகத்துக்கு தெரியணும்னா கடவுள் சில துன்பங்களை கொடுத்து அவனை வெளிப்படுத்துறார். அப்படி வெளிப்படுத்தின பட்டினத்தார் தான் கடைசியில் திருவத்தூரில் வந்து சமாதி ஆகிறார். அந்த சமாதி ஆகும்போது அவருடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு அவரே சொல்கிறார். அதை கடவுள் எப்படி இருப்பான் அப்படின்னா, ஏதோ சின்ன பொருளா அப்படின்னா இல்லைடா, அது பூமிக்கும் ஆகாயத்துக்கும் சரிசமமாக இருக்குதுடா, அப்படிப்பட்ட பொருள் அது. ஆனால் தோற்றத்தில் பார்க்கும்போது அது சின்ன சிவலிங்கமாக தெரியுது அப்படின்ட்டு சொல்கிறார். கண்டம் கரியதாம் கரும்பு கண்மூன்று உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றார். அப்போ திருவத்தூர் கடற்கரையில் இருக்குது ஒற்றி ஊரார் கோயில். அந்த ஒற்றி ஊரார் கோயிலில் அவருடைய சமாதி. அப்போது அந்த ஒற்றி ஊரார் கோயிலில் அவருடைய சமாதியை வந்து அடையும் போது அவருடைய மனநிலை ஆனந்த கூத்தாடிச்சாங்க. அப்படி சமாதியானார் அவர். ஆனால் எல்லா மகான்களும் ஞானிகளும் சமாதிகள் அடைஞ்சாங்க. ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னே அவர் கடவுளோடு இணைஞ்சார் பட்டினத்தார். அதே மாதிரி பத்ரகிரி கடவுளோடு இணைஞ்சார். அதே மாதிரி வள்ளலார் கடவுளோடு இணைஞ்சார். இதெல்லாம் உலகத்தில் சாத்தியமில்லாத விஷயங்கள். மற்ற மதங்கள்லையோ மற்ற இதுகள்லையோ சாத்தியமே கிடையாது. அது இந்து மதத்தில் மட்டும்தான் சாத்தியம். காரணம் என்ன? இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி கண்டுபிடிச்சி வச்சான். மற்றதெல்லாம் மதத்தை வழிபட வழி கண்டுபிடிச்சி வச்சான். ஆனால் இது மதம் இல்லை, கடவுளை அடையிறதுக்கு வழி கண்டுபிடிச்சான். அந்த கடவுளை அடையிற வழியை தான் சொல்லி கொடுத்துன்னுக்குறீங்க. அது போகிறதும் போகாததும் அது அவங்கவுங்களுடைய சொந்த சாமர்த்தியத்தை பொறுத்ததுமா.